NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணியில் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனலில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி வட்டார வழக்கு திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறவர் கண்ண கண்ணுசாமி ராமச்சந்திரங்கிறவர், தயாரிச்சிருக்கிறவர் கந்தசாமிங்கிறவர் தயாரிச்சிருக்காரு. இதில் வந்து சந்தோஷ், ரவீனா ரவி அவங்க தான் இதில் நடிச்சிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப யதார்த்தமாக, அதாவது யதார்த்தத்துக்கும் உண்மைக்கும் நெருக்கமாக இருக்குது இந்த படம். அவ்வளோ அழகாக அவ்வளோ சிறப்பாக இந்த ஒரு புதுமுக இயக்குனர் மாதிரி தெரியுது. ஆனால் அவரை இவ்வளோ அழகாக யதார்த்தமாக எடுக்க முடிஞ்சதுன்னா, மிகப்பெரிய இயக்குனர்கள் ஒரு படத்தை இயக்குனாங்க எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவ்வளோ சிறப்பாக அந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் நடிச்சிருக்கிறவங்கெல்லாம் அந்த கதாபாத்திரமே வாழ்ந்திருக்காங்க. சந்தோஷ் ஒரு நடிச்சிருக்காரு. அவர் டூலெட்டில் ஹீரோவை நடித்தவர், அவர் நடிச்சிருக்காரு. இந்த ரவீனான்றவங்க நடிச்சிருக்காங்க. எல்லாருமே இதில் பண்ணியிருக்கிறவங்க அத்தனை பேருமே ஒரு ஒரு கேரக்டருமே அற்புதமான கேரக்டர். ரொம்ப யதார்த்தமான கதை. கிராமத்தில் நடக்கிற ரெண்டு குரூப்புக்குள்ளே அவங்களுக்குள்ள விரோத போக்குனால ரெண்டும் ஒருத்தர் ஒருத்தர் அழிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுறது, அடித்து வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாகிற மாதிரி தான் இந்த படத்தோட ஓப்பனிங்கே இருக்குது. எதிரிகளாக இருக்காங்க. ஒரு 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 குரூப்புக்கு ஒரு குரூப்பு ஆகலை. அது விஜய் சத்யான்றவர் தான் வில்லன் குரூப், அவர் ஒரு குரூப்பு, சந்தோஷ் ஒரு ஒரு குரூப்பு. இந்த ரெண்டு குரூப்புக்குள்ளே ஆக மாட்டேங்குது. ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கிட்டே இருப்பாங்க. இதில் ஒரு காதல் கதையை சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ரவீனான்றவங்களும் சந்தோஷ்குள்ள ஏற்படுற காதல் இருக்குல்ல, அது உண்மையிலேயே கவிதையாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. அவர் மொட்டத்தனமான ஒரு சந்தோஷம். அந்த ஊர் ஃபுல்லாக யாரை வேணால் கை நீட்டுவார், யாரை வேணால் அடிப்பார், சுற்றுவார், திடீர்னு நல்லதெல்லாம் செய்வார், ஹெல்ப் பண்ணுவார். அது மாதிரி மொட்டத்தனமான ஒரு ஆள். அவரை இவர் செய்யக்கூடிய அந்த சேஷ்டைகள்லாம் பார்த்து அந்த பொண்ணு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் முதல்ல பிடிக்காது. அப்புறம் அப்புறம் இவர் பேசுறது கொள்வது நடக்கிறதெல்லாம் பார்த்த உடனே அந்த பொண்ணு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒருத்தர் ஒரு லவ் வரும், ஒருத்தருக்கு தெரியாமல் தெரியாமல் சந்திப்பாங்க, பேசிக்குவாங்க. ரொம்ப அந்த காட்சிலாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அவங்க அந்த விஜய் சத்யா குரூப் வந்து இவங்களை வெட்ட வந்தால் சந்தோஷ் போய் அவங்கள வெட்டி அவங்க கையை ஒருத்தர் இது பண்ணுற ஒரு ஆள் காலியாக ஆகிடுவாங்க. அதனால அவங்க வெஞ்சன்ஸ் வச்சு வெட்ட வருவாங்க. போலீஸ் முழுக்க விஜய் சத்யா குரூப்புக்கு சப்போர்ட்டாக இருக்கும். வந்து எப்போ பார்த்தாலும் போலீஸ் ஜீப் எடுத்துன்னு வரும். உடனே அந்த ஊரில் இருக்க நாலு பேர் தூக்கிட்டு போட்டு போயின்னு இருக்கும். ஏன்டா அவனை போய் வெட்டினீங்க, ஏன்டா அவனை போய் குத்துனீங்கன்னு. இப்படி பிரச்சனை படம் முழுக்க தகராறு, வெட்டு குத்து, இதான் கதையாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஊருக்குள்ளே அந்த விரோத போக்கு இருக்குல்ல, கிராமங்களில் பல இடத்துல இது இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாது. ஒரு ஜாதி ரீதியாக மோதல், பொருளாதார ரீதியாக மோதல், இல்லை நிலம் புலன் பிரச்சனை, வயல் வயல்வெளி பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையில் அவங்களுக்குள்ள மோதல் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்குவாங்க, குத்திக்குவாங்க, இது நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தான் அந்த சந்தோஷுக்கும் அந்த விஜய் சத்யா குரூப்புக்கும் மோதல் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த அந்த குரூப்பு பார்த்தா ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் செத்து போயிடுவார். அவ அவருக்கு சொ சொந்தக்கார வந்து இவர் கை விட்டுருவார் சந்தோஷ், அவரையும் காலி பண்ணிடுவார். அந்த கும்பல் இவர் எப்படியாவது காலி பண்ணணும்னு பார்க்கும். அவங்க அந்த சைடு ஃபுல்லாகவே சந்தோஷ் பின்னாடியே திரிவாங்க கத்தி எடுத்துக்கின்னு, இவர் எப்படியாவது காலி பண்ணணும். இவர் பொண்ணோட மயக்கத்தில், அந்த பொண்ணோட காதலில் அந்த பொண்ணை சந்திக்கணும்னா அவர் போவார். இவரோட ஆடு அந்த ஃபைட்லாம் இருக்கும். ஊருக்குள்ளே நடக்கும்ல ஆட்டுக்குட்டி மோதல்லாம் நடக்கும், ஆடு ஆடோட மோதல் அது நடக்கும். ரெண்டு குரூப்பும் வந்து சந்தோஷ் சைட்லேருந்து ஒரு ஆடு, அவர் கருப்புன்னு ஒரு ஆடை இட்டு போவார், அவங்க சைட்லேருந்து ஒரு ஆடை கூப்பிட்டு வருவாங்க. ரெண்டையும் மோத விடுவாங்க. மோதுனா என் ஆடு தோத்தா உங்கள்கிட்டயே கொடுத்துட்றேன்னுவாங்க. இவரும் அதே மாதிரி தான் பஞ்ச அந்த பந்தயத்துக்கு ஒத்துக்குவார். கடைசியில் பார்த்தா சந்தோஷோட ஹீரோவோட ஆடு ஜெயிச்சிடும், அவங்க ஆடை கொடுத்துருவாங்க. அந்த ஆடை அவங்ககிட்டே திருப்பி அனுப்பிச்சிடுவார். ஒரு ஆள் பந்தயம் கட்டுவார். அந்த ஆடு தோத்தாக்கா நான் மோதிரத்தை கொடுத்துறேன்னுவார். அந்த மோதிரத்தை அவர் திருப்பி அனுப்பிச்சிடுவார். இப்போ இப்போ இது மாதிரி ஒரு ஆள், ஒட்டுத்தனமான ஆள், எல்லோரும் அடிக்கிறவர், இழுத்து போட்டு பண்ணுறவர் தான் ஹீரோ. ஆனால் சில நேரங்களில் கொஞ்சம் யதார்த்தமாக எதை மனிதநேயமாக நடந்துக்குவார். ஆனால் அந்த விஜய் சத்யா அவர் இறந்ததுக்கப்புறம் அவங்க பங்காளி, அதான் அவரோட அக் அதான் தம்பி அக்கா, அது அதான் அவங்க வந்து வெளியூர்லேருந்து ஆள்லாம் இட்டுன்னு வருவாங்க வெட்டுறதுக்காக இவரை சந்தோஷத்தை. அது அவங்க சொந்தக்காரங்களே இவர் கையும் வெட்டிடுவார். விஜய் சத்யா வெட்டுவார், அவரும் இறந்து போயிடுவார். ஆனால் இவர் எப்படியாவது காலி பண்ணணுன்னு அந்த இறந்து போனவரோட குடும்பம், அவங்க ஒய்ஃபு, அவங்க தம்பிங்க, அவங்க பையனுங்க, அவங்க அக்கா, இப்படி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கத்தி எடுத்துக்கின்னு எப்போ இவன் மாட்டுவான்னு கூடவே திரிவாங்க. நிறைய வாட்டி வெட்ட வருவாங்க. ஆனால் க வெட்ட முடியாமல் சூழ்நிலை மாறிட்டும் ஓடி போயிடுவாங்க. இதே மாதிரி அவரை தெரிஞ்சுட்டு வருவாங்க. இவர் யாருக்கும் பயப்படுறவர் இல்லை. அந்த ஊர் ஃபுல்லாகவே இவர் அலைவார், குத்துவார், திரிவார், யாரை வேணாலும் தூக்கி போட்டு மெரிப்பார், அடிப்பார். இவர் இவரை சுற்றி ஃப்ரெண்டுங்களாம் இருப்பாங்க. அவங்களோட ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருப்பார் அவர். இதில் தான் அந்த காதல் வயப்பட்டு அந்த பொண்ணு மேலே ரொம்ப தீவிரமாக காதலாகி அவளை போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்ப்பார். அவளும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்ப்பா. அவள் வந்து இவங்க வீட்டில் வேலை செய்கிறவா. சந்தோஷ் இதில் வந்து அந்த நெல் அடிக்கிறது, கொள்றது, அந்த வயலில் அறுத்துட்டு வர்றது, வயலில் அந்த அறுப்பு வேலையெல்லாம் செய்கிறது, இப்படி எல்லாமே செய்கிறவ தான் ஹீரோயினி. அவள் வந்து இந்த வீட்டில் வேலை செய்வா. அப்படியே அவங்களுக்குள்ள அந்த இது இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஹீரோவோட ரிலேஷன் அந்த அந்த அம்மாவை வந்து ஒரு பை சின்ன பையன் அந்த ஊரில் அந்த வெறியில் வந்து பின்னாடி முதுகில் வெட்டிடுவான் அருவாளால். அந்த அம்மா இறந்து போயிடும். வெட்டுறது அந்த குரூப் தான் சொல்லி தான் இந்த கும்பல் போய் அந்த அந்த ஊர் ஆளுங்கெல்லாம் வெட்டுவாங்க. இப்படி அவங்களுக்குள்ள மோதல் நடக்கும். ஆனால் படம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, யதார்த்தமாக இருக்குது. டைலாக் வந்து முதல் முறையாக மக்களை பெற்ற மகராசி படத்தில் தான் அந்த வட்டார வழக்கு பிரகாரம் அந்த வட்டாரத்தில் என்ன டைலாக் இருக்கோ, என்ன மொழி பேசுவாங்க, வட்டார மொழி, அதில் அதில் முதல் முதல்ல அதில் பேசியிருப்பாங்க மருந்து மக்களை பெற்ற மகராசியில். அதுக்கப்புறம் இந்த படத்தில் தான் முழுக்க வட்டார வழக்கிலே தான் அந்த வசனம், பேச்சு, கீச்சு, நடவடிக்கை, செயல் எல்லாமே இருக்கும். அவங்க கல்ச்சர் எல்லாமே வசனம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். சாதாரணமாக இப்போ நம்ம எல்லாம் பேசுகிற மாதிரிலாம் வசனம் இருக்காது. அது அவங்க அவங்க பேசுகிற வசனமே வேறு. மாடு சந்தை நடக்கும், சந்தையில் மாடு விற்கிறதுக்கு பேசிக்கிற பாஷையே வேறு மாதிரி இருக்கும். அந்த வட்டார பாஷையிலே பேசுவாங்க. இப்படி இது ஒரு ஒரு இதுவாக அந்த அந்த படத்தில் அந்த வசனம் தான் படத்துக்கு உயிராக இருக்குது. ஏன்னா அந்த வட்டார வழக்குன்றதே அந்த வசனத்தை வச்சு தான் அந்த படத்துக்கு உயிரே இருக்குது. அந்த அளவுக்கு வசனம் முழுக்க சிறப்பாக எழுதியிருக்காங்க. இந்த புதுமுக இயக்குனர் சிறப்பாக இயக்கியிருக்காரு. நம்மளுக்கு உண்மையிலே உட்காந்தோம்னா படம் முடிகிற வரைக்கும் நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ யதார்த்தமாக ஒரு படத்தை வந்து எடுக்க முடியுன்றதுக்கு இந்த படம் பெரிய உதாரணம். அங்கே வாழுறவங்க, அங்கே குடும்பம் நடத்துகிறவங்க, அவங்க சாப்பிட்ற முறை, அங்கே கல்யாணம் பண்ணிக்கிற முறை, அங்கே சண்டை போட்டுக்கிற முறை என்ன, அந்த ஒரு கிராமத்தில் யதார்த்தமாக எப்படி நடக்குமோ அப்படியே அவ்வளோ அழகாக எடுத்திருக்காரு இந்த படத்தோட இயக்குனர். படம் வட்டார வழக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்குது. நிச்சயமாக அந்த படத்துக்கு வரவேற்பு கிடைக்க பெரிய வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு ஆனால் இந்த படத்தில் இந்த மோதல், சண்டை, கிண்டை, வெட்டு, குத்துக்கு நடுவில் ஒரு சின்ன ஒரு கவிதையாக ஒரு காதல் கதை சொல்லியிருக்காங்க ரெண்டு பேருக்கும். ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த பொண்ணு வந்து அந்த மிஷினில் அந்த இது நெல் அடித்து இதெல்லாம் எடுக்கும்போது அந்த இது மாட்டிக்கும், அந்த வீலில் பாவாடை மாட்டிக்கிட்டு அந்த இழுத்து தொட மேலே அந்த துணியை விலகிடும். அது ஓடி வந்து அவர் இவரோட மாமா, சந்தோஷோட ஹீரோட மாமா வந்து அதை கத்தியால் அறுத்து எடுத்துருவார். அதை அறுக்கும்போது பார்த்தா முது தொடைக்கு மேலே பாவாடை போயிடும். அது பார்த்த உடனே பொண்ணு சாக்காயிடும். எல்லாரும் கூட்டமாக இருப்பாங்க. அதை பார்த்த உடனே அந்த பொண்ணு சாக்காகி இறந்து போயிடும். அந்த லெட்ரு எழுதி வச்சு இறந்து போயிடும். அது ஹீரோக்கு போஸ்ட் பண்ணிவிடும் லெட்ரு எழுதி. அதாவது நீ பார்க்க வேண்டிய உடம்பு ஊரே பார்த்தது, என்னால் எனக்கு அது பெரிய அசிங்கமாக அவமானமாக இருக்குது, என்னால் வாழ பிடிக்கல அப்படின்ற மாதிரி லெட்ரு எழுதும். அதை படித்த உடனே ஹீரோ அதிர்ச்சி ஆகிடுவார். இதில் இவரை சுற்றி எல்லாரும் வெட்டுறதுக்கு வருவாங்க. இவர் அந்த பொண்ணு ஞாபகத்திலேயே சுற்றுவார். அந்த பொண்ணு ஞாபகத்தை என்ன செய்யணுன்றதே தெரியாது. வெட்ட வர்றதை கூட அவர் திரும்பி கூட பார்க்க மாட்டார், அதே ஞாபகத்தில் இருப்பார். இந்த சூழ்நிலையில் ஹீரோ வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை நடக்குது. என்ன திருப்பம்? ஹீரோ ஒரு முடிவு எடுக்கிறாரு. என்ன முடிவு எடுக்கிறாரு? அவங்க வெட்டுறதுக்கு வந்தாங்க, அவங்ககிட்ட சிக்கினாரா, அவங்க வெட்டினாங்களா? ஹீரோயின் இறந்ததுக்கப்புறம் இவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஹீரோ என்ன முடிவு எடுக்கிறாரு? இதுதான் அந்த படத்தோட கதை. இதை அழகாக சிறப்பாக எடுத்திருக்காங்க. ஒரு சின்ன படம், அவ்வளோ சிறப்பாக எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக அந்த படத்துக்கு வரவேற்பு இருக்குது. பத்திரிகையாளர் கொண்டாடுவாங்க. கண்டிப்பாக ரசிகர்களிடம் பெரிய வரவேற்பு இருக்கும். மக்கள் இது மாதிரி படங்கள் தானே பார்க்கணுன்னு ஏங்குறாங்க. நல்ல படம் வந்தால் கண்டிப்பாக தேட்டருக்கு போய் மக்கள் பார்ப்பாங்க. கண்டிப்பாக இந்த படத்துக்கு வரவேற்பு இருக்கும். அதேமாதிரி பத்திரிகையாளர் கண்டிப்பாக இந்த படத்தை கொண்டாடுவாங்க. அவ்வளோ சிறப்பாக இருக்குது. ஒரு நல்ல படம், கண்டிப்பாக அனைவரும் ஒரு முறை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.